மகாபெரிவாச்சரணம். துவைத்தம் அத்வைதம் அப்படின்னு மிகப்பெரிய விஷயமாக சொல்லப்படக்கூடியது இரண்டு. எல்லாமே ஒன்றுதான், அனைத்தும் ஒரே பிரம்மம் தான் அப்படின்னு சொல்வதுதான் அத்வைதம். இல்லை இரண்டுமே வேறு வேறு அப்படின்னு சொல்றது துவைத்தம். ஆனா இந்த அத்வைத தத்துவம் தான் கடைசியில் உண்மை என்றும் அனைவருமே ஒத்துக்கொள்கிறார்கள். ஏனென்றால் பகவான் கிருஷ்ணர் சொல்லும் பொழுது பார்க்கும் அனைத்திலும் நான் இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றார். அதே போலத்தான் லலிதா சகஸ்ரநாமத்திலும் சொல்லும் பொழுது சிவ சக்தி ஐக்கியஸ்வரூபிணி என்று அந்த லலிதா சகஸ்ரநாமத்தையே முடிப்பார்கள். இப்படிப்பட்ட அத்வைதம் அப்படிங்கிறது ரொம்ப மிகப்பெரிய விஷயம். இதெல்லாம் நம்மளுக்கு புரியவே புரியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனால் மகாபெரிவா அழகா சின்ன கதை ஒன்று சொல்லுவாருங்க. அந்த கதையில பார்த்தீங்க அப்படின்னா அத்வைதம் அப்படிங்கிறது என்னன்னு ஒரு சின்ன குழந்தைக்கு கூட புரியிற மாதிரி சொல்லுவாங்க. சரி, இப்போ அழகா எப்படி சொல்றாங்கன்னு பார்ப்போம். ஒரு ஊர்ல ராமசாமின்னு ஒருத்தன் வேலை இல்லாம இருந்தான். அந்த ஊர்ல ஒரு சர்க்கஸ் கம்பெனி ஒன்று வந்துச்சு. அந்த மேனேஜர் கிட்ட போய் எனக்கு ஏதாச்சும் வேலை தாங்கய்யா அப்படின்னு கேட்குறான். எங்க சர்க்கஸ்ல ஆதிவாசி ஆதிவாசின்னு ஒருத்தன் இருந்தான். அவன் இங்கிலீஷ்ல அழகா சிரிக்கிற மாதிரி பேசுவான். ஆதிவாசி இங்கிலீஷ் பேசுறானேன்னு கூட்டம் நிறைய வரும். அவன் செத்துட்டான், அதனால கூட்டம் குறைஞ்சு போச்சு. ஆனா உன்னை பார்த்தா ஆதிவாசி மாதிரியே இருக்க, அதனால நீயும் இங்கிலீஷ்ல பேசி வித்த காட்டு அப்படின்னு சொன்னாரா மேனேஜர். ராமசாமி என்ன பண்றாரு, ஆர்வமா வேலை செய்ய ஆரம்பிச்சார். இப்போ அந்த சர்க்கஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா பழையபடி கூட்டம் அப்படி வர ஆரம்பிச்சிச்சாங்க. நாளெல்லாம் போய்கிட்டே இருக்கு. ஒரு நாள் என்னாச்சு ராமசாமி கிட்ட, எத்தனை நாள் இப்படி இங்கிலீஷ்ல பேசியே நடிப்பேன், இன்னும் நிறைய வித்தை இருக்கு, இந்த மாதிரி கயிறு மேலே பேலன்ஸ் பண்ணி நடக்கிறது, அதையும் பழகு அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர் சொல்றாரு. இவர் என்ன பண்றாரு, அதையும் ரொம்ப ஸ்ரத்தையா பண்றாரு. இப்ப கயிறு மேல பேலன்ஸ் பண்ணி அப்படியே நடந்துகிட்டே இருக்கான். ரசிகர்கள்லாம் அப்படி பாக்குற மாதிரி கயிறு மீது நடக்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அது மட்டும் கிடையாது, கீழே குனிஞ்சு பார்த்தா என்னங்க ஆகும், பார்க்க கூடாது, தலை சுத்திருமே. ஆனா இப்ப என்ன பண்றாரு அப்படின்னா கஷ்டப்பட்டு தான் நடந்துட்டு இருக்கான். அப்ப திடீர்னு கீழே குனிஞ்சு பார்த்துட்டார். முதல்ல கண்டிஷனை என்ன சொல்றாங்க சொல்லி கொடுக்குறப்ப, எக்காரணத்தை கொண்டும் கீழே மட்டும் குனிஞ்சு பார்த்துறாத அப்படின்னு சொல்லிட்டு. இவர் பார்த்தா கீழே குனிஞ்சு பார்த்துட்டாரு. புலி ஒன்று அப்படியே இவனை பார்த்துட்டு அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கான். போச்சு, கரணம் தப்பினா மரணம் தான். ராமசாமியோட சாகசம் பத்தி சர்க்கஸ் கம்பெனி சேர்ந்த ஒருத்தர் வந்து மைக்கில் அப்படியே சொல்லிக்கிட்டே இருப்பார். சொல்லுவாங்க இல்லையா, கரணம் தப்பினால் மரணம் பாருங்கள், அவர் இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்களே. அப்படி சொன்னா தானே ரசிகர்களுக்கு ஒரு உற்சாகம் வரும், கை தட்டுவாங்க இல்லையா. இப்ப இந்த கரணம் தப்பினால் மரணம் நேரும் அப்படிங்கிற அந்த பயம் வந்தோடனே ராமசாமிக்கு கை கால்லாம் நடுங்கிருச்சு. அடுத்த நொடி என்னங்க ஆகுது, அப்படியே தடுமாறி புலி மேல விழுந்துட்டான். அப்படியே அவனுக்கு சப்த நாடியும் ஒடுங்கிருச்சுங்க. மூச்சு வருதா வரலையான்னு அவனுக்கே தெரியல. புலி மெல்ல கிட்ட வந்துச்சு. ராமசாமி பயப்படாத, நான் தான் கிருஷ்ணசாமி, உனக்கு ஆதிவாசி வேஷம் கொடுத்த மாதிரி எனக்கு புலி வேஷம், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லுச்சான். ராமசாமிக்கு பயம் போயிருச்சான். இப்ப பெரியவா சொல்றாரு, இதுதான் அத்வைதம் அப்படின்னு. எல்லாத்துக்குள்ளேயும் உள்ளே இருக்கக்கூடிய ஆத்மா ஒண்ணுதான், வெளியே தான் வெவ்வேறு வடிவம் தாங்கியிருக்கு. இதுதான் அத்வைத கோட்பாடு. இது எல்லாருக்கும் சொல்லுங்க, கண்டிப்பா புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு. பாத்தீங்களா, ஒரு புரியாத தத்துவத்தை கூட கண்டிப்பா எளிமையா சொல்லணும் அப்படின்னா அது கண்டிப்பா மகா பெரியவாள் தான் முடியும். இப்ப நமக்கு அந்த அத்வைதம் புரிஞ்சிருச்சு, இனிமே நம்மளுக்கு அந்த வேறுபாடு இருக்காதே. அதை மறந்துட்டோம் அப்படின்னா இன்னும் அடுத்த லெவலுக்கு நம்ம போறோம். பக்தியில இருந்து அடுத்ததாக ஒரு படி இருக்கும் இல்லையா? ஏன் அப்படின்னு அந்த பக்தி எதுக்காக கொண்டு வந்தா அப்படின்னா, எதற்காக கொண்டு வரப்பட்டது நமக்கு யாருன்னே தெரியாது. இப்ப பத்திக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒன்று இருந்தால் தான் கைப்பிடிச்சு அம்மா நீயே சரணம், அப்பா நீயே சரணம் அப்படின்னு சொல்லிட்டு கெட்டி அவரோட காலை பிடிச்சிக்கிட்டு நம்ம வந்து போவோம் இல்லையா? அப்ப நம்ம கெட்டியா பிடிக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒண்ணு வேணும். அப்ப அந்த சரணங்களை காண்பிச்சாங்க. இப்ப மனசு என்னாச்சு, எல்லாம் அப்படியே அதுக்குள்ள லயிச்சிருச்சான். இப்ப அடுத்த படிக்கு போகணும் இல்லையா? இப்படியே ஒவ்வொரு படியாக செல்ல செல்ல கடைசியாக அனைத்துக்குள்ளும் அந்த பிரம்மம் இருக்கிறது. அப்ப எனக்குள்ளும் அந்த பிரம்மம் இருக்கிறது, அதுவே நானாக இருக்கிறேன், நானே அதுவாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அத்வைதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த நிலை நமக்கு புரிஞ்சிடும். மகாபெரியவா சரணம்.